வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மூளையை தின்னும் அமீபா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூளையை தின்னும் அமீபா எப்படி வந்து நம்ம உடலுக்குள்ளே வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அசுத்தமான தண்ணியில் குளிக்கிறதுனால தான் இது வந்து மூக்கு வழியாக போயிட்டு மூளையை சாப்பிடுது. தேங்கி நிற்கக்கூடிய ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி தண்ணியில் வந்து போயிட்டு குளிக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி குளித்தோம்னாக்கா அந்த அமீபா வந்து அதில் தான் உருவாகுது. மூக்கு வழியாக போயிட்டு மூளையில் இருக்கக்கூடிய திசுக்களை சாப்பிட்டுட்டு தான் அது வாழும். இது வந்துடுச்சு அப்படின்றதுக்கு என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவலி இருக்கும், காய்ச்சல் இருக்கும், குமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக நம்ம வந்து டாக்டரை அணுகி நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். பயப்பட வேணாம். இது வந்து ஒருத்தவங்க கிட்டே இருந்து மற்றவங்களுக்கு வந்து பாதிக்காது. இப்போ அமீபா திசு ஒருத்தவங்களுக்கு இருக்குது, அதனால பாதிப்பு இருக்குன்னா உடனே நமக்கு வந்து பரவாது. அதனால நம்ம இந்த மாதிரி நீர்நிலைகளை வந்து குளிக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். மூக்குக்கு வந்து நம்ம மாஸ்க், அது மூக்குக்குள்ளே தண்ணி போகாத அளவுக்கு எதாவது போட்டுட்டு தான் குளிக்கணும். அப்படி குளித்தோம்னா இதில் வந்து நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். Thank you viewers.